Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ NSDL நீங்கள் எதிர்பார்த்த புது அப்டேட்டு வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா NSDL e-kyc paperless வந்து அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து OTP base மூலிமா நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு உள்ள ஃபோட்டோ தான் வரும், சிக்னேச்சர் அதில் வராது. இப்போ நியூ அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் நம்ம அப்லோடு பண்ணிக்கலாம். இந்த அப்டேட்டு தான் இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, அதில் ஆள் கொடுங்க. அப்போத்தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ NSDL வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட்டு ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் நம்ம அப்லோடு பண்ணிக்கிற ஆப்ஷன் இப்போ கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை paperless e-kyc apply பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு உள்ள ஃபோட்டோ அதே அதில் வரும், சிக்னேச்சர் வராது. இப்போ வந்து நார்மலாக அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இ சைன் போட்டுக்கலாம், நம்ம சைன் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஃபோட்டோவும் நம்ம கொடுக்குற ஃபோட்டோவும் அங்கே உங்களுக்கு பான் கார்டில் பிரிண்ட் ஆகி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டாக்குமெண்ட்டை வந்து நம்ம அப்லோடு பண்ண மட்டும் செய்யணும். நம்ம வந்து கார்டு காப்பியை அனுப்ப தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேனுவலாக ஃபார்ம் ஃபில் பண்ண தேவையில்லை. இது ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் நம்ம வந்து பான் கார்டு, வெறும் ஆதார் கார்டு, ஃபோட்டோ, சைன் வச்சு நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலையாக நமக்கு இப்போ NSDL கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப வேலை மிச்சம். நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 ஆப்ஷன் மேலே இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். e-kyc பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோட்டோவில் இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா e-kyc pan apply இருக்கும், இ சைன் NSDL இருக்கும். இது வந்து இதை நீங்கள் இதில் நீங்கள் போனீங்கன்னா ஃபோட்டோவும் ஆதார் கார்டில் ஃபோட்டோ தான் வரும், சிக்னேச்சர் வராது. இ சைனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஃபோட்டோ அப்லோடு பண்ணிக்கலாம், சைன் அப்லோடு பண்ணிக்கலாம், ரெண்டுமே அதை பண்ணிக்கலாம். அந்த ஒரு சைனும் உங்களுக்கு ஃபோட்டோவும் பான் கார்டில் பிரிண்ட் ஆகி வந்துடும். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து 2 ஹவர்ஸில் கிடைக்கும் e-kyc. இது வந்து 24 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ளே இ பான் கிடைக்கும். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை ஈஸியாக வேலை முடியும். நம்ம வந்து கார்டு காப்பியை வந்து நம்ம ஒரு NSDL கம்பெனிக்கு நம்ம குரியர் அனுப்ப தேவையில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேனுவலாக நம்ம ஃபார்ம் ஃபுல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டுமே நமக்கு வேலை மிச்சமாகி போகுது. உங்களுக்கு குயிக்காகவே வேலை முடிஞ்சிடும். நமக்கு ஈஸியான வேலை தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா புதுசாக அதை கொடுத்துருக்குறாங்க. ஃபோட்டோ வந்து நம்ம வந்து அப்லோடு பண்ணிக்கலாம், சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் கூட இதில் ஆதார் கார்டை வந்து ஆதார் கார்டும் நம்ம அப்லோடு பண்ணணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்து மூணுமே நீங்கள் அப்லோடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இ-பானு கிடச்சிடும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸியான ஸ்டெப் தான். இது ரொம்ப நம்ம ஃபுல் பண்ண அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஆதார் நம்பரை கொடுக்குறீங்க. ஆதார் நம்பர் டைப் பண்ணிவிட்டு டைட்டில் ஜெண்டர் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். சிரியா எஸ்எம்டியா எங்கே செலக்ட் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து அவங்க நேம் சூஸ் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க டேட் ஆஃப் பர்த்து ஜெண்டர் கொடுக்குறீங்க. ஜெண்டர் கொடுத்துட்டு இந்த இடத்துல இந்த டிக் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது have you ever been known by any other name கொடுத்துருக்காங்க. நோ கொடுத்துருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் நேம் வேறு நேம் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து ஃபாதர் நேமை நீங்கள் டைப் பண்ணணும். இங்கே ஃபாதர் நேமை வந்து பேரண்ட் வந்து நோ கொடுத்துட்டு இங்கே ஃபாதர் நேமை வந்து ரெண்டு தடவை டைப் பண்ணணும். மேலே ஒரு தடவை ரீஎன்டர் ஃபாதர் நேம் டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மதர் நேம் இப்படி விட்டுருங்க. கீழே வந்து ஃபாதரை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா whether physical PAN card is required கேட்குறாங்க. எஸ் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து இன்கம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து நோ இன்கம் கொடுங்க. இல்லாட்டி இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் ரெண்டில் ஏதாச்சும் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் இது. அதுக்கடுத்து நீங்கள் உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து அட்ரஸ்ஸு வந்து அட்ரஸ் நீங்கள் அப்லோட் ஃபோட்டோ சைன் அப்லோடு பண்ணுறது வந்து அட்ரஸ் டைப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோட்டோ எதுவும் உங்களுக்கு அப்லோட் பண்ண தேவையில்லைன்னா இதில் நீங்கள் அட்ரஸ் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் எதுவுமே நீங்கள் செலக்ட் பண்ண தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏரியா கோடை நம்ம செலக்ட் பண்ணணும். ஏரியா கோடை பார்த்தீங்கன்னா இங்கே இந்திய சிட்டிசனை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணோடனே கீழே ஏரியா கோடை வரும். எந்த ஏரியா கோடில் உங்களை நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஏரியா சூஸ் பண்ணிங்கன்னா மேலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏரியா கோடு இங்கே டிஃபால்ட்டாக வந்துடும். அதுக்கடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓடிபி பேசுறது மூலிமா நம்ம வந்து ஆத்தரைசேஷன் பண்ணணும். இந்த e-kyc ஆத்தரைசேஷன் பண்ணணும். ஓடிபி மூலியமாக பண்ணிக்கலாம். பயோமெட்ரிக் டிவைஸ் மூலியமாக பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எது வசதியோ அதை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இ சைன் பண்ணணும். அதை வந்து முடிஞ்ச உடனே இது ஓகே கொடுத்துடணும். அதுக்கடுத்து இ சைன் ஆத்தரைசேஷன் பண்ணணும். அதுக்கு இதேமாதிரி ஆதார் கார்டெல்லாம் கொடுத்து ஆதார் நம்பர் கொடுத்துட்டு இங்கே டிக் கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா, இல்லாட்டி ஆத்தரைசேஷன் கொடுத்துட்டீங்கன்னா பயோமெட்ரிக் கொடுத்துட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு வெரிஃபை ஆகி ஓகே ஆகிரும். அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு வந்துடும். சிக்னல் வந்தவொடனே உங்களுக்கு நீங்கள் e-kyc மூலியம் பண்ணி 2 ஹவர்ஸுக்குள்ளே உங்களுக்கு இ பான் வந்துடும். ஃபோட்டோ அப்லோடு பண்ணிங்கன்னா 24 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸுக்குள்ளே உங்களுக்கு இ பான் கிடச்சிடும். ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. இனி நீங்கள் நார்மலாக pan card போட அப்ளை பண்ணுறது அது உங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இதிலே paperless இதிலேயே நீங்கள் pan card apply பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. நீங்கள் ரெண்டு ஆப்ஷனுமே நீங்கள் உங்களுக்கு எது தோதுவாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைலர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்குறோம். நம்ம அந்த ஐடி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு pan card போட்டு அதை மட்டும் இல்லாமல் கரெக்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். கரெக்ஷன் நீங்கள் மூணுமே அதில் பண்ணிக்கலாம். மைனர் pan card மட்டும் அதில் போட முடியாது. பாக்கி நீங்கள் மூணுமே அதில் செஞ்சுக்கலாம். இதில் வந்து nsdl நீங்கள் வந்து ஈஸியான மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஐடி வேணுங்கிறவங்க இந்த வீடியோ கீழே இருக்குது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் புத்தம்புது வீடியோவுடன் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.